இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வத்த குழம்புங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரியட்டும். 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த ஆயிலில் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் பூண்டு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதே ஆயிலில் 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். என்னுடைய மிளகாய்த்தூள் காரம் கம்மி, அதனால நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். உங்களுக்கு காரம் அதிகமானால் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வத்த குழம்பு பொடி, அது இதில் இந்த ஆயிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வத்த குழம்புல பொடியில் என்னென்ன போட்டேன்னு நான் டெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன். இப்போது இதில் 2 தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதுலேயே அரை டேபிள் ஸ்பூன் வத்த குழம்பு பொடி மறுபடியும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஆயில் பிரிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி அதனுடைய தண்ணி அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 1.5 கப் தண்ணியை சேர்த்துருங்க.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த வத்த குழம்பு இப்போ இன்றைக்கி நம்ம சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டோமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது 4 to 5 days வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருக்குற நீங்கள் இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் 20 சுண்டை வத்தல் சேர்த்துருக்குறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் இந்த ஆயிலில் பொரித்து எடுத்து வச்சிடலாங்க.
கவிதையில் ஒதுங்கிய கிளிஞ்சல்கள் உனக்கென்ன தினம் தினம் சேகரித்தேன்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 2 வத்தல் கலந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
புத்தம் நீ படிப்பாயென வாசகனாகிவிட்டேன்.
ஒரு கால் மூடி தேங்காவை பால் எடுத்து வச்சுருக்கிறேன்.
கவிதை நூலகத்திற் போல புத்தகம் உனக்காய் சேமிக்கிறேன்.
அளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 கப் தேங்காய் பால் இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
என்ன பேசலாம்
இந்த தேங்காய் பால் சேர்க்கறதுனால குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்க்காம கூட நீங்கள் குழம்பு வைக்கலாம், அப்பயுமே நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நம்ம வறுத்து வச்ச வத்தலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்க்குறோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு வச்சோமா, புளி குழம்பு வச்சோமா, வத்த குழம்புக்கு புளி குழம்புக்கு நல்லெண்ணெய் சேருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுனால புளிப்பு நம்மளுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேருங்க, இல்லை தேவையில்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஓப்பன் பண்ணி பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்குது. சூப்பரான வத்த குழம்பு தயார்.